விழி பய பயக்கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா பயக்கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா விழி கிடைக்குமா பயக்கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா நங்கூரம் போல் குருநாதன் கடை இருக்க நங்கூரம் போல் குருநாதன் கடை இருக்க சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சு சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து விழியோரப்படகில் எனக்கிடம் கிடைக்குமா விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா விழி கிடைக்குமா பயக்கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தா ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன்னருள் இருந்தார் உனக்கென்றே உனக்காக எனையாக்குவேன் உனக்கென்றே உனக்காக எனையாக்குவேன் யாக்குவேன் காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது காத சேரும்போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா பயக்கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா பயக்கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி ജാതെ എന്നും കുറലെക്കുമാതേ എന്നും കുറലെക്കുമാ